ஏமாந்து போறவன் முட்டாளா அல்ல ஏமாத்துறவன் புத்திசாலியா? ஸோ எந்த வகையில் இதை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு உண்மை கதை தான். நிச்சயமாக இந்த கதைகள் கேட்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏமாத்தினவனுக்கு கோபம் வரலாம், ஏமாற்றப்பட்டவன் சில நேரத்தில் மகிழ்ச்சி அடையலாம் இந்த வீடியோ பார்த்து. அதாவது இங்கிலாந்தில் நடந்து கொண்டிருக்கிற சிறப்பு சம்பவங்களில் இதுவும் உண்டு. அதாவது நான் தனியாக இங்கிலாந்தை மட்டும் சொல்லல, இது வந்து பல இடங்களில் நடக்கலாம். ஆனால் இங்கே வந்து அந்த அந்த தொழிலில் கூட இங்கே ஆர்வம் உள்ளவர்கள் எங்கண்ட ஈழத்தமிழர்கள் அதிகம். அதாவது கடைன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் ஒரு கடை திறக்கணுன்ற ஒரு ஆசை. எங்கே இங்கிலாந்தில் ஒரு கடை, நல்லா ஓடுற கடை, பிஸ்னஸ் தார கடை, பணம் சம்பாதிக்கிற கடை, ஒரு அது நார்மலாக ஒரு நியாயமான ஆசை, யாரும் உழைக்கத்தான் விரும்புவான். ஆனால் இந்த சிக்கலை எங்கேன்னு பார்த்தீங்களா இருந்தால், ஒரு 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 ஏமாந்தவர் எனக்கு சொன்னார், தான் வாங்கின கடையை எனக்கு முன்னம் அதாவது 6 பேர் வாங்கியிருக்கிறார்களாம், 6 பேரும் தமிழாக்கள். ஸோ அப்படி லைனிலேயே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஏமாற்றி ஏமாற்றி விற்றிருக்கிறார்கள். முதல் ஒரு ஆள் வாங்கியிருக்கிறார், அவர் நஷ்டப்பட்டுட்டார். அவர் நஷ்டப்பட்டோடனே இன்னொரு ஆளுக்கு கண்ணை பொத்தி அடிச்சிருக்கிறார். ஸோ அப்படியே கொண்டு அவருக்கு கொடுத்துருக்கார். அவரும் உள்ளுக்க போன அப்புறம் தெரியுது இதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பூதம் ஒன்று ஒழிச்சிருக்குண்டு. ஸோ இது எப்படியாவது நான் எங்கே தள்ளிடணும் என்று சொல்லி போட்டு இன்னொரு ஆள் வாங்கினார். அவரும் திருப்பி பார்த்தார், சரி வரையில் இன்னொரு ஆளுக்கு கண்ணை பொத்தி அடிச்சிட்டார், கொடுத்துட்டார் கடையை. அப்படியே மாறி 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 கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதாவது இதில் என்னத்தை நான் சொல்ல வரேன்னா, ஒரு முஸ்லீம்காரன் வந்து ஒரு முஸ்லீம்காரனை ஏமாற்ற மாட்டான், ஒரு தமிழன் தான் அது தமிழனை ஏமாற்றுவான். ஏன்டா அந்த முஸ்லீம் மதத்துக்கு ஒரு மரியாதை வச்சுக்காங்க. அதாவது நான் தமிழ் முஸ்லீம்களை சொல்ல இல்லை, பொதுவாக எல்லாரும் தான் சொல்கிறேன். அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாகிஸ்தான்காரன், அவரோட நான் கார் வாங்க போனேன். அவர் ஊபர் ஓடுறவர். ஸோ அவர்கிட்ட பேரே பாட்சா. ஸோ அவரோட நான் கார் வாங்க போனேன் லண்டனுக்கு. அவர் எனக்கு வரைய சொல்லி கொண்டு வந்தார், ஒரு முஸ்லீமாக இருந்தால் நான் அந்த காரண்ட புள்ளையை கண்டுபிடிச்சிருவேன். நான் சொன்னேன், முஸ்லீம் என்றால் உனக்கு என்னென்னு தெரியும்? ஏன்னா முஸ்லீம் என்றால் தான் முஸ்லீம் என்று தெரிஞ்சோடனே அவர் அந்த புள்ளையை சொல்லித்தான் தருவேன். நான் உண்மையை சொல்ல போனால் இதில் போனோடனே அதிசயிச்சேன். அங்கே போனோடனே முஸ்லீம் தான் இவர் உடனே சலாம் அலைக்கும் என்று சொல்லி அவரோட கதைச்ச உடனே அவர் சொன்னார், இந்த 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 பிள்ளை இருக்குது, உனக்கு விரும்பினா எடுன்ட்டு. ஸோ அப்படி சரியாக சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி நான் வரைக்குள்ள அந்த காரையை அவர் எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த அந்த ஒரு நம்பிக்கை எங்கண்ட இனத்திட்ட இப்போ இல்லாமல் போய்கொண்டே இருக்கு. தயவு செய்து நீங்கள் ஒரு கடை எடுக்கிறீங்க, அந்த கடை ஓடாட்டி கூடுதலாக உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் அந்த கடையை நீங்களாயே எதை என்னோட செய்துட்டு விட பாருங்க. அப்படி இல்லாட்டி அந்த கடைன்ற பெறுமதியாவது மற்றாக்கள்கிட்ட வாங்கிட்டு இந்த கடை இப்படி இப்படி தான் நீ வேணுமெண்டா ஓட வைக்கிறேன்னா ஓட வை என்று சொல்ல பாருங்க. அதை விட்டுட்டு அந்த கடைக்கு மேலால் பணத்தையும் வாங்கி அந்த கடை ஓடாத கடை என்று, அதாவது போய் பார்க்கல 1000 ரூபா செய்கிற கடை வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபா செய்கிற கடையாக மாறும்ன்றது அவருக்கு போனால் போகிறான்னு தெரியுது. ஸோ தயவு செய்து அந்த புளியை இனிமேலும் செய்யாதீங்க. ஏனென்றால் ஏமாறுறதும் எங்கண்ட இனம், சொத்து பத்தோடு இருக்கிற இனம் நாங்கள், அந்த இனத்தை அழிக்காமலும் விடுங்க ப்ளீஸ். இது உண்மையை சொல்லப்போனால் எப்படி இருக்குன்னு பார்த்தோமா இருந்தால், ஒவ்வொரு டாய்லெட்டுக்கு போய்க்கல தண்ணி அடிக்காமல் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதாவது யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருவரும் போய் போய் அதுக்கு மேலேயே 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 மேலேன்னு போனால் எனக்கு என்னத்துக்கு தண்ணி அடிப்பேன், நானே தண்ணி ஊற்றுவேன், நானே தண்ணி ஊற்றுவேன்னு விட்டால் அந்த இடமே நாரிப்போம். அதே மாதிரி தான் எங்கள் சமுதாயம் நாரக்கூடாண்டக்கா தான் இந்த வீடியோ, தாழ்மையான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பொருத்தமான ஆட்களுக்கு பொருந்தும், பொருத்தம் இல்லாத ஆட்களுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. ஏண்டா இதில் நான் ஒரு தப்பும் செய்யலை, எனக்கு சொன்ன ஒரு ஆளுன்ற கதையை தான் அதில் சொன்னேன். ஸோ நன்றி, வணக்கம். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. இனியாவது கடை ஓடாட்டி தயவுசெய்து விற்காதீங்க. அப்படி விற்றா அது நியாயமான விலைக்கு வில்லுங்க, சொல்லி வில்லுங்க. நன்றி.